நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் காமனான ஒரு வேர்ட் எதிர்பார்ப்பு. அது இல்லாமல் யாராலையும் வாழ முடியாது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு எப்போ நல்லாயிருக்கும், எப்போ நம்மளை கஷ்டப்பட வைக்கும், அதுதான் முக்கியம். ஃபஸ்ட்டு சைல்ட்ஹுட்டுக்கு வரலாம். குழந்தை பருவத்தில் சின்ன சின்ன விஷயங்களை தான் எதிர்பார்ப்பு இருக்கும். பொம்மை வாங்கி தரணும், எக்ஸாமில் ஃபஸ்ட் ரேங்க் வந்தால் சாக்லேட் கிடைக்கணும், பர்த்டேக்கு நியூ ட்ரெஸ் வேணும். இந்த டைமில் எதிர்பார்ப்பு இன்னோசென்ட்டாக இருக்கும். ஃபுல்ஃபில் ஆகலைனாலும் லைஃப்பில் பெரிய பாதிப்புலாம் இருக்காது. அடுத்தது நம்ம பார்க்க போது டீனேஜ். டீனேஜ் வந்துட்டாலே கம்பேர் பண்ணக்கூடிய ஸ்டேஜ். எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், மொபைல் வாங்கி தரணும், நான் கேட்டது எல்லாத்தையும் பேரண்ட்ஸு செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து வலுவாகவே ஆயிரும். இங்கே தான் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அதே சமயம் நம்மளுக்கு மிஸ் பண்ணோம் அப்படின்னா அது அதிகமான பெயினையும் இந்த ஸ்டேஜில் தான் நமக்கு கொடுக்கும். ஸோ எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிள் அப்ரிஷியேஷன் நம்மளுக்கு கிடைக்கலனா கூட மனசுக்கு அது ரொம்ப பாதிப்பாக இந்த ஸ்டேஜில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப். மேரேஜ் ஆன பிறகு எதிர்பார்ப்பு அப்படியே பார்ட்னரை நோக்கி அதிகரிக்கும். அவன் இல்லைன்னா அவள் என்னை புரிஞ்சுக்கணும், எனக்கான டயத்தை கொடுக்கணும், சர்ப்ரைஸ் கொடுக்கணும். ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா லைஃப் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஃபைட்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் தான் நம்ம எக்ஸ்பெக்டேஷனுக்கு கொஞ்சம் லிமிட் வைக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ். குழந்தைகள் பிறந்த பிறகு என் குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல செட்டில்ட் ஆகணும். இங்கே பியூட்டி என்னென்னா, நம்ம எதிர்பார்ப்பு நம்ம லைஃபுக்காகவே இருக்காது, குழந்தைகளுக்காக அப்படியே நம்ம லைஃப் சேஞ்ச் ஆயிரும். ஆனால் டூ மச் ப்ரெஷரை நம்ம கிட்ஸுக்கு இங்கே கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட மென்டல் ஹெல்த் ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் நம்ம பேலன்ஸ் தான் இந்த ஸ்டேஜில் நமக்கு முக்கியம். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்க்கை சுவையே இல்லைங்க. ஆனால் எப்பவுமே மற்றவங்களோட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறத நம்ம குறைச்சிக்கணும். நம்ம லைஃப்பில் எஃபோர்ட் ப்ளஸ் செல்ஃப் எக்ஸ்பெக்டேஷனை அதிகமாக இருந்தால் க்ரோத் வரும். மற்றவங்கள்ட்ட அதிகமாக டிபெண்ட் பண்ணோம்னா டிஸப்பாயின்மெண்ட் தான் நம்மளுக்கு வரும். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எதிர்பார்ப்பு நேச்சுரலாக வரக்கூடியதான். ஆனால் அதை மேனேஜ் பண்ணாதான் ஹாப்பினஸ்ஸே வரும். நம்ம ஆக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணி ரிசல்ட்டுக்கு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைக்காமல் இருந்தால் நம்ம லைஃப் ஹாப்பியாகவும் ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.